அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக தம்பிகளுக்கு, நாம் தமிழர் தம்பிகளுக்கு வணக்கம். தம்பிகள், உங்களுடைய நல்ல ஆதரவை எனக்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வழங்க வேண்டும். நம்மளை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அசிங்கமாக மட்டும் திட்டாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். வெறும் ஆயிரத்தி நானூற்றி முப்பது சந்தாதாரர்கள் என்பதெல்லாம் வந்து இப்போதைய யூடியூப் உலகத்தில் ரொம்ப கீழே. அதை நீங்களே பார்த்துக்கிடுங்க. நம்ம ஒரு பத்தாயிரம் பேராவது நீங்கள் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தான் நம்மளுடைய கருத்து எல்லாரையும் போய் சேருதுன்னு எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுக்கு நீங்கள் தான் பகிர வேணும். நீங்கள் ஷேர் பண்ணியெல்லாம் அப்படி ஒரு இலக்கை நான் நாம் அடையலாம், நம்ம சேனல் அடையும். சிலர் சேனல் பேரை மாற்றுங்க அப்படின்னு இருந்தாங்க. சிலர் வந்து எடா இந்த இதெல்லாம் சாப்பாட்டுக்கு வேறு வேலையை பாருடா அப்படின்னு கூட சொல்லுதாங்க. உண்மையாகவே எனக்கு வேறு வேலையும் இல்லை, சாப்பாட்டு கஷ்டமான நிலைமை தான். நான் ஒரு விவசாயி, நான் கொய்யா போட்டிருக்கேன். கொய்யாவில் வருமானம் வந்தால் தான், இப்போதைக்கு வராது போல், மாசி மாதம் தான் வரும் போல், வந்தால் தான் என்னுடைய நிலை மேம்படும். அல்லைன்னா இந்த யூடியூப்லலாம் எந்த வருமானமும் இல்லை. நான் அதை எதிர்பார்த்து இல்லை. அரசியல் பேச வேண்டும், அதற்காக திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதாக நான் அரசியல் பேசுவேன்னு நினைக்கிட்டான். அப்படி அல்ல. பொருள்படும் அரசியல் பொதுமக்களை சென்றடைய வேண்டும் இருக்கின்ற நிலையில். அதாவது தெளிவு வந்து டக்குன்னு பிறக்காது. நமக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னா அதை நோக்கியே நம்மளுடைய முன்பயணம் இருந்து கொண்டே இருக்கும். இடையில் நடக்கக்கூடிய அந்த இடைக்குத்தல்கள், சறுக்கல்கள், பின்னடைவுகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். ஒரு மாய்மாலம் மாதிரி அது தெரியாமல் மறைந்து போய் கொண்டு இருக்கும். எல்லாம் நம்மளுக்கு அறியாமல் போய் கொண்டு இருக்கிறோம். அதை வந்து என் போன்றவர்கள் தனியாக இருந்து பார்க்கும்போது, வெளியில் இருந்து பார்க்கும்போது அந்த பிரச்சனைகள் தெரிய வரும். அப்படி நீங்கள் சொல்லுவீங்க, இதே பிரச்சனைகள் வந்து என்ன திமுகவில் இல்லையா, அதிமுகவில் இல்லையா, அதையெல்லாம் பேச மாட்டாயா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அங்கே இருக்க பிரச்சனைகள் அவர்கள் ஆளுகின்ற கட்சி, அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வர தீர்த்து கொண்டு வரவில்லை என்றால், பிரச்சனைகளை சரி செய்து கொண்டு மக்களுக்கு நல்லதை செய்யவில்லை என்றால் அடுத்து அவர்கள் ஆளுகின்ற இடத்தில் இருக்க முடியாது. நாம் விமர்சனம் பண்ணாதான் இல்லை, மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஆளுகின்றவர்களைத்தான் மக்கள் உன்னிப்பாக கவனிப்பார்கள். அதே நேரத்தில் நீங்களும் சறுக்கி கொண்டே வந்தீர்கள் என்றால் அதை விட இவன் பரவாயில்லைங்க, இவன் அதை விட மோசமாக இருக்கான், இவன் என்னங்க, ஆமாம் இவன் பத்து ஓட்டுக்கு போறாதவன், அவன் மொத்த ஓட்டு வச்சிருக்கான், அவனுக்கே போடுவோம் ஆட்சியில் இருக்கிறவன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். அதனால தான் உங்களை நோக்கிய விமர்சனங்களை அதிகமாக நான் எடுத்து வைக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அண்ணன் சீமானை அவன் இவன் என்று ஏகவசனத்தில் நான் பேசுகிறேன் என்றால் அண்ணன் சீமானும் அதே போன்று ஏகவசனத்தில் எல்லோரையும் பேசுகிறார். ஓ, அதனால தான் நம்ம அந்த மாதிரி பேச வேண்டியிருக்கு. நான் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட காணொலியில் கூட சொல்லியிருந்தேன், நாம் தமிழர் தம்பிகள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். படை படை வந்து விலகுகிறது அப்படின்னு சொன்னேன். ஆனால் சொன்னால் நீங்கள் நம்பலை. அது மட்டும் இல்லை, இன்னொரு கருத்தையும் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம வீரலட்சுமி அக்காவுடைய கணவர் கணேசு அந்த குத்துச்சண்டையில் மோதுவதற்கு அண்ணன் சீமான் தயாராக இல்லை. அது காமெடியாக நான் சொல்லியிருந்தா கூட அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய வலதுகரமாக இருக்கின்ற ஒருவரை, பாக்ஸரை நிறுத்திவிடலாம் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்க, நான் நான் வந்து அப்படி சொல்லக்கூடாது, இந்த அது என்ன இந்த வாய்மூர்த்தம் பழித்து விட்டதோன்ட்டு சொல்லக்கூடாது. நான் அதை சொல்ல விரும்பவும் இல்லை. நான் சொல்வது எல்லாம் பெரும்பாலும் நடக்கும். நான் அந்த அளவில் ஓரளவு தெரிந்து கொண்டு கணித்து கொண்டு யாரையும் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் பேசுவது வழக்கம். ஆனால் சிலர் நான் பேசுறது சரியில்லை அப்படிங்காங்க. என்னை தாத்தான்னு கூட சிலர் சொல்கிறாங்க. நான் தாத்தாவாக இருந்தால் இதை விட சிறப்பு, ஏன்னா கூடுதலாக எனக்கு அறிவு வளர்ச்சி இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம இப்போ அண்ணன் சீமா அண்ணன் சீமான் என்று நான் அன்போடு சொல்லுவதே அந்த நேரத்திலிருந்தே உங்களுக்கு புரிய வேண்டும். யார் தாத்தா யார் தம்பி என்பதை புரிய வேண்டும். அது புரியலைனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீமானுடைய தம்பி எல்லாம் வன்மம் வன்மத்தில் அந்த மாதிரிலாம் சில வசவுகளை பேசுகிறீர்கள். எனக்கு அது ஒரு கஷ்டமும் இல்லை. இப்போ நம்ம என்ன பேச வந்தோம், எதை பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. இப்போ வந்து அண்ணனிடமிருந்து ஒவ்வொருத்தராக விலகி போகிறார்கள்னா அண்ணன் தான் சுயநலமாகவே சிந்தித்து கொண்டிருக்கிறார். தான் வாழ்வது தன் வயிறு நிறைவதே பெரிதென. கார் மேலே கார் வாங்க முடியுது, அது எப்படி? ஊர் மேலே போறாரு, அதெல்லாம் எப்படி? யாருடைய வருவாயில் போறார்? எப்படி போகிறார்? இது எப்படி சாத்தியமாகிறது? ஈழ உறவுகள் பணத்தை கொட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த பணம் முறையாக கட்சிக்கு சென்றடைகிறதா? கட்சியினுடைய கஜனாவுக்கு போகிறதா? அக்கா கயல்விழியினுடைய கஜனாவுக்கு போகிறதா? அப்படிங்கிறதை நம்ம பார்க்கும்போது அது அப்படியே கயல்விழி அவர்களுடைய கஜனாவை நோக்கி போவதுதான் இங்கு பிரச்சனையே. அந்த பிரச்சனையை மையமாக வைத்து பார்க்கும்போது போன தேர்தலில், போன இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் நின்ற வேட்பாளர்களில் பெரும்பகுதியினர் எனக்கு தெரிந்து என்னுடைய தொகுதியில் உள்ளவர்கள், பக்கத்து தொகுதியில் நாலு அஞ்சு தொகுதிகளில் நான் ரொம்ப பரிச்சயமாக இருக்கிறேன்னு வச்சுக்கிடுங்களேன், வச்சுக்கிடுங்க நான் அப்படின்னு நீங்கள் நம்பண்டா வச்சுக்கிடுங்க. நான் நான் அந்த மாதிரி தொகுதிகளுக்கு அங்கங்கே ஆட்கள் இருக்காங்க, நம்ம போயிருக்கோம், வச்சுருக்கோம், வந்திருக்கோம். நமக்கு நெருங்கிய வட்டாரங்கள் இருக்குது, அவங்க தகவல் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான வகையில் பார்த்தா போன ரெண்டாயிரத்தி பதினாறில் நின்ன வேட்பாளர்களில் தொண்ணூறு சதவீதத்தினர் கட்சியிலே இல்லை, பொறுப்பாளர்களும் கட்சியிலே இல்லை, அந்த மாதிரி போயிட்டாங்க. காரணம் என்னவென்றால் பூராமே அவங்க ஆசை விற்று செலவழிக்க வேண்டியிருக்காங்க. அவன் தோட்டத்தை விற்கணும், தோட்டத்தில் ஒரு மூலையில் எடை வீட்டு மனை கொஞ்சம் கிடக்கடே அதை விற்றுருவோமே, என்ன தேர்தலில் அண்ணன் சொல்லியாச்சுல, நம்ம நிற்க முடியல, பெண்களுக்கு பாதி ஆண்களுக்கு பாதின்னு கொடுத்துட்டாங்க, நம்ம வீட்டு அம்மாவுக்கு இடம் கொடுத்தாச்சு, நம்ம எப்படியா நிற்கணும்ல, நம்ம கட்சியை உயர்த்தணும்ல, நாம் தமிழர் நாமே தமிழர், நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்ட்டு கையை ஒய்த்தி ஒய்த்தி கடைசியில் என்னாச்சுன்னா அவன் அங்கங்கே வீட்டு முத்த முத கொண்டு விற்றுட்டு, சரி வீட்டுக்கு வாடகை வீடு கிடச்சா இதையும் விற்றுட்டு சேமமாக ஒதுங்கிக்கிடலாம், வாடகை வீடு எங்கே இருக்கான்னு பார் தம்பி அப்படின்னா அவன் அவன் ஒரு வீட்டை வாடகை வீட்டு காப்பான் காட்டுவான். வாடகை என்ன சொல்லுதாங்க? ஏன் ஐயாயிரம் சொல்லுதாங்க. எனக்கு வருமானமே ஐயாயிரத்துக்கு வழி இல்லையே, நான் பூ கட்டி தானே பிழைக்கேன். யதார்த்தம், கலா யதார்த்தத்தை சொல்லேன், பூ கட்டி தானே பிழைக்கேன் அப்படின்ட்டு. சரி ஒரு ஐநூறுரூவா வாடகை இல்லை பாரு அப்படின்னா, ஐநூறு ரூபா வாடகையா? ஆ இருக்குது, ஆனால் அதில் பண்ணிலாம் அடையுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். காதுபட சொல்லியிருக்கோம் ஒரு இடத்துல, என் காதுபட. அதை நான் இப்போ தான் இவ்வளோ நாள் அதை பதிய வைக்கல, இப்போ பதிய வைக்கிறேன். அது நாம் தமிழர் தம்பியிடம்தான், அது வேட்பாளராக நின்றவரின் கணவரிடம் இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அது என்னால் நிரூபிக்க முடியும், எந்த வேட்பாளர்னு கூட நிரூபிக்க முடியும். அதனால் அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. இப்போ மானப்பட்டு போவோம், சீமானனுடைய கதை மானப்பட்டு போவோம். அவர் நிறைய வித்துட்டார். இப்போ வந்து அவர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூ கட்டுதார். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளிப்புறமான, அதுலேயும் பஸ் ஸ்டாண்டில் ஒரு சில சீர்திருத்தம் நடந்தது. அதனால் அந்த இடத்துலையும் இல்லாமல் இப்போ வேறு ஒரு இடத்துல இருந்து பூ கட்டிக்கிட்டு இருக்காரு. சரி, அவர் பூ கட்டுதல் திறந்தவர் எப்படியாவது அவர் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உயர்ந்து விடுவார், நம்பி விடுவோம் அப்படி வச்சுக்கிடுங்களேன். அதுக்காக இப்போ அவரை அவர் யார் என்றெல்லாம் நம்ம இப்போ பேச இல்லைங்க. அந்த மாதிரி பொருளாதாரத்தை இழந்து, வாழ்வை இழந்து, விழி இழந்து போயிருக்காங்க. இப்போ ஒருவர் கூட நாம் தமிழர்காரர் தான் கன்னியாகுமரியில் அது பங்கு பிரிக்கையில், கிறிஸ்தவ மதத்தில் அந்த பங்கு பிரிப்பு வேலையில் ஈடுபட்டதில் ஏதோ சண்டை. பங்கு ஏண்டா, உன் மனைவி தான் அங்கே டீச்சராக இருக்க, அப்புறம் ஏன் போய் பங்கு தந்தைகிட்ட போய் நீனும் பங்கு பிரிச்சுக்கிட்டு கிடக்க? அதில் ஒரு பேரவை உறுப்பினராக இருந்தால் பங்கு கேட்டேன்னா பங்கு கேட்ட அழுவதில் எவ்வளோ கண்ணு கருத்துமாக இருக்கான். அதுக்காக கொலை உண்டு போனதை நான் சரின்னு சொல்லலை, கொலை செய்யப்பட்டது சரின்னு சொல்லலை. இவர் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நான் ஏற்கலை, அதை கடுமையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. யார் செய்தாலும் சரி அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஆமாம், வெளியே வர முடியாத அளவில், ஜாமீனில் வர முடியாத அளவில் கடும் நடவடிக்கை எடுக்கணும். அதில் மாற்று கருத்துலாம் நான் எனக்கு இல்லை சீமான் அவர்களே, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பங்கு பிரிக்கிறதுல இந்த ஆள் ஈடுபட்டிருக்கான். நாகர்கோயிலில் பங்கு பிரிக்கணும், அதில் அந்த வருவாயில், அந்த கோயில் வருவாயில் பங்கு தந்தையோடு போய் பங்கு கேட்டு ஈடுபட்டிருக்கான். இவனும் ஒரு அரசு துறையில் வேலையில் இருக்கான், பங்கு பிரிக்கையில் ஈடுபட்டு அது தகராறாகி அந்த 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 அம்மா வீட்டம்மாவுக்கு வே வேலையை அவங்க ரத்து பண்ணி மாதிரி வேலையை போட்டு விடு, நான் மன்னிப்பு கேட்க வரேன்னு பேச்சுவார்த்தையில் போனதில் நடந்தது. இது என்ன நடந்ததோ முதல்ல நடந்து அவர் கொலை கொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த கொலையை நிச்சயமாக செய்தவர்கள் தண்டனைக்குரியவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவன் பங்கு கேட்காம பத்தியா, நாம் தமிழர்களில் இருக்கவன் பங்குக்கு அலைதாங்கிறது இப்போமாவது உங்களுக்கு புரியுதா? எங்கே பங்கு கிடைக்குமோ அந்த பங்கை விட மாட்டேன் அப்படின்னு நாம் தமிழரில் இருந்த கைதேர்ந்தவர்கள் அலைகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுதேன். உங்களுக்கு நம்ம தம்பிமார்கள்ங்கிற முறையில் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வைங்களேன். இப்போ நம்ம சசிகலா குரூப்பில் இருந்த ஒரு தேவேந்திரன் ஒருவர் தான் இப்போ அண்ணனுக்கு வந்து எல்லாம் எங்கே போய் கதவை தட்டுனா கதவு திறக்கும், எங்கே போய் அக்கோ அப்படின்னா பானையோடு, அதாவது சாராய பானையோடு ஆட்கள் வரும், அப்படி சில இதுகள் சூட்சுமம் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பணம் கறப்பதற்கு இடம் தெரிந்தவன் ஏவல் தெரிந்தவராக இருக்கின்ற அந்த மனிதரை கை கொண்ட பிறகு சீமான் தன் கைப்பட த கை கொண்ட பிறகு சிலரை சீமான் தானாக இழந்து வருகிறார், இழந்து வந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. அந்த இடத்துல உண்மை என்ன, அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருந்தது. தம்பிகள் தெரியலை, தெரியாம தான் நீங்கள் கண்ணை கட்டிக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவை போடுதோம். இந்த நேரத்தில் நம்ம முதல்ல ஆரம்பிச்சோம்ல, விஜயலட்சுமி வீரலட்சுமி அக்காவுடைய கணவர் கணேசுக்கு போட்டியாக அன்னை சீமான் அதில் இருந்து விலகி கொண்டு ஒருவரை களமிறக்கலாம், கும் கும்னு பாக்ஸராக இருக்க ஒருவர் அப்படின்னம்ல, என்ன வாய் மூர்த்தமோன்னு வேற சொன்ன பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு விலவிட்டாருங்க. யார் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டு அண்ணன் சீமான் பேசுகின்ற வார்த்தை தான் அரசியல் என்று நம்பி இருந்து ஏமாந்து வீழ்ந்து போனேன், மண்ணாகி போனேன் அப்படின்னு பதிவு போட்டு அவர் கட்சியிலிருந்தும் தென்சென்னை மாவட்ட கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் என்ற பதவியில் இருந்தும் விலகுகிறேன், அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு கடிதம் கொடுத்து அறிக்கை கொடுத்துட்டு விலகியிருக்காரு. அவர் பேர் புகழேந்தி மாறன். அண்ணன் நவம்பர் மாதம்தான் அந்த புகழேந்தி மாறனுக்கு நம்ம அன்னை சீமானை வந்து வாழ்த்து, எது பிறந்த நாள் வாழ்த்து வேற சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட நெருக்கத்தில் எல்லா பேட்டிகளிலும் எல்லா நேரங்களிலும் அவர் வீட்டில் இருந்ததை விட சீமானோடு இருந்த நேரங்கள் தான் புகழேந்தி மாறனுடைய நேரங்கள் அதிகம். நான் பல முறை பல வீடியோக்களில் பார்த்திருக்கேன், நேரிலும் பார்த்திருக்கிறேன். நேரிலும் சீமானை பார்க்கும்போது அவரையும் நேரில் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது புகழேந்தி மாறனை இழந்து விட்டார் யார் அண்ணே. அதே போன்று இன்னும் நிறைய பேர் இந்த புகழேந்தி மாறன் நீக்கத்துக்கு, அதாவது நீங்க நீங்குவதற்கு, நீக்கத்துக்கு அல்ல, அவர் நீங்குவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தது நம்ம சாட்டை மாமா தான். அவனுக்கு அந்த அளவில் திறமை பல இருக்கிறது. அந்த வகையில் அவன் வந்து இந்த கோல் மூட்டுதலில் வல்லவனாக இருக்கிறான். அது என்னமோ பெரிய ஆச்சரியம்தான். அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஆச்சரியத்துக்குரியவர்கள் தான் சில விஷயங்களை சாதிக்கவும் முடியும். அவன் சாதனையாளர் தான். நான் சாதாரணமாக சொல்லலை, அவன் ஒரு சாதனையாளர் தான். அதாவது கட்சிக்காக இரண்டாயிரம் ரூபா மாதம் கொடுக்கான். அவன் எத்தனை பெரிய சாதனையாளர். ஆனால் கட்சி கட்சி தொண்டர்கள் அவனுக்கு மாதம் எவ்வளோ கொடுக்காங்க தெரியுமா? சுமார் பதினான்கு லட்சம் ரூபாய். பதினான்கு லட்சம் ரூபாய் என்ன வருமானம்னு கேட்கலா? யூடியூப்பில் மட்டுமே வருமானம், யூடியூப்பில் மட்டுமே பதினாலு லட்சம் ரூபாய் வருமானம். நீங்கள் நான் இதை சொன்னோன்னே பொறாமையில் சொல்லலை, எனக்கு அந்த மாதிரி பொறாமலாம் கிடையாது. அதாவது அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழலாம், அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அந்த மாதிரி நினைக்க நினைக்கவும் இல்லை, என்னை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன்னு இல்லை. அரசியலில் அவர் யாரை வைத்து மேலே வந்தார்? சீமான் தான் கட்சி என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சீமானின் மீது எனக்கு லட்சம் லட்சமான விமர்சனங்கள் இருக்கிறது. அதை நான் பேசுவேன், பேசாமல் விடமாட்டேன், அது நிச்சயமாக பேசுவேன். ஆனால் இந்த சாட்டை துரைமுருகனால் சீமானுடைய கட்சி கரைந்து கொண்டிருக்கிறது. சீமானுடைய கட்சி உறுப்பினர்களை விட சாட்டை துரைமுருகனுடைய சேனல் உறுப்பினர்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த கெத்து ஆணவம் அவனிடம் குடிகொண்டு விட்டது. இதெல்லாம் வந்துடும் யாருக்கா இருந்தாலும் பாரு, நம்மளை பதினாலு லட்சம் பேர் பின்தொடர் தான், நம்ம என்ன சாதாரண ஆளா? அப்போ நம்மளுடைய பேச்சுடைய திறமையை நம்பித்தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போ என்னுடைய சித்தப்பா பேரன் கூட சொல்லுவான், சித்தப்பா நீர் எப்படியோ தனியாக இருந்து இருந்து பேசி பேசி அப்படியே ஒவ்வொருத்தரோட சப்ஸ்கிரைபராக வந்து அண்ணா அண்ணான்ட்டு ஆயிரத்தி நானூறு பேர் வந்துட்டாங்க பார்த்தீங்களா சித்தப்பா. அதே மாதிரி நீர் பேசிக்கிட்டே இரும், விட்டுறாதையும், எப்படியாவது இன்னும் அப்படியே வந்துடுவாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை விட்டுவான். நான் சொல்லுவேன் அவன்கிட்ட, வருவது போவதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா. ஆயிரம் சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கு முன்னாடி பத்து பேர் வந்தால் இருபது பேர் போனாங்க அப்படிலாம் இருந்தாங்க. ஏன்னா அவங்க நான் என்ன பேசுனேன்னு தெரியாமல் வந்திருப்பாங்க, மாதிரி தெரிஞ்ச பிறகு இது நமக்கு எதிராக இருக்குன்னு போயிருப்பாங்க. இப்போ கூட எவ்வ எத்தனை பேர் வந்தாலும் வராவிட்டாலும் கூட வர வேண்டும் என்ற ஆசைதான் விரும்புகிறேன், வரு வரவேற்கிறேன். ஆனாலும் வரட்டாலும் கூட அரசியல் நான் பேச வேண்டும். ஆமாம், அரசியல் புரிதல், அதான் நான் பேசிதான் மக்களுக்கு புரிதல் இருக்க வேண்டும் இல்லை. அப்பாவி தம்பிகள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார்கள், அந்த தம்பிகளுக்கு புரிதலை நான் ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் கடுமையாக என்னை திட்டுவார்கள், திட்டட்டும், திட்டிக்கொண்டே இருக்கட்டும். ஏன்னா நட்பு முறையிலோ இல்லை சகோதர பாத்து பாசத்தோடு நாம் தமிழர் என்ற முறையிலோ திட்டுவார்கள், திட்டிக்கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது அண்ணன் வந்து எத்தனை முறை அவர் வந்து எதற்காகவும் யாருக்காகவும் உண்மையாகவே இருந்தது இல்லை. அவர் ஒரு வீடியோவில் பேசியிருக்கார், நான் உண்மையை தவிர போய் பேச மாட்டேன், வேறொரு பெண்ணை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நான் வந்து பணம் சேர்க்க மாட்டேன், ஊழல் பண்ண மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படிங்காரு. மணல் மாபியா இவர் யார்? வைகுண்டராஜன் திருமண வீட்டில் கலந்து கொள்கிறார். அது வந்து நட்பு அடிப்படையில் கலந்து கொள்கிறாரா இல்லை ஜாதி அடிப்படையில் கலந்து கொள்கிறார்களா அப்படின்ட்டு நிறையா விடயங்கள் இருக்குது. அப்படின்னு நீங்களே கற்பனைக்கு போய்க்கலாம். நான் அந்த கற்பனையை நான் உங்களுடைய கற்பனையை நான் தடை போட விரும்பவில்லை. ஆனாலும் அவர் வந்து அவருடைய தயவில் கட்சியினுடைய பெரும்பகுதி இயங்குகிறது என்பதையும் நீங்கள் உள்ளத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து அது லஞ்சமா, கையூட்டா, இல்லை ஊழலா? அப்படி அதாவது மணல், நம்ம தாது மணலை வெட்டி எடுத்து கொண்டு போகலாமா? நம்ம வளம் என்கிட்ட இருக்கதே ஒரே மண், ஆ என்கிட்ட இருக்க ஒரு பூமிப்பா, ஒரு மாநிலம், அதையும் இங்கே அடிச்சுக்கிட்டு போயிருந்தான், மலையை அடிச்சுக்கிட்டு போயிருந்தான், இங்கோடி எதை அடிச்சுக்கிட்டு போயிருந்தான்? மண் அடிச்சுக்கிட்டு போயிருந்தான். கடற்கரையோரம் இது நம்ம பகுதி, எந்த பகுதி ஞாபகத்துக்கு வர மாட்டேங்க. கடற்கரையோரம் ஐயா, அந்த சாத்தான்குளம் பகுதியில் இருக்குல்ல, அந்த பகுதிகளுக்கு பக்கமாக கடற்கரையோரம். ஓ, அது என்ன ஊர்? நல்ல ஊர், பேருக்கு வரமாட்டேங்க. திசையன்விளை, திசையன்விளை பகுதியில் நம்ம ஒரு பையன் தம்பி ஒருத்தர் வேலை பார்க்கான், அங்கே வேலை பார்க்கான். ஆமாம், ஃபுல்லாகவே தாது மணல் ஐயா வைகுண்டராஜனுக்காகத்தான் அள்ளி வெளிநாடு தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளுடைய வளம் கொள்ளை போகுதா இல்லை? இதுக்கு மட்டும் அண்ணன் என்ன சொல்லுவாருன்னா, அது அரசு அரசு அரசு. அப்போ கல்லை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அரசுக்கு துட்டு போட்டுட்டு தான்டா போடுறான் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அண்ணன் அது வேற, அது வளம், அது மலை வளம், மலை மலை மலையை கொண்டு வருமே, இது தாது மணல் கடல் மாதிரி உள் வாங்கிடும், எல்லாம் கடல் கொந்தளிப்பாயிருமே அப்படிங்கிற எண்ணம் அண்ணனுக்கு வராது. கொஞ்சமாக மண்ணை அள்ளி வெட்டி கொண்டு போகிறான். அப்போ அந்த ஆள்கிட்ட இவர் உறவு வச்சுருக்காருன்னா எந்த மாதிரியான உறவு? அப்போ கண்ணை மூடிக்கிட்டு உறவு வச்சுருக்காரா இல்லை ஜாதி பாசம் தடுத்துட்டா? நம்ம சாதாரணமாக கேள்விதான். தம்பிகளுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதற்காகத்தான் கேட்கேன். அதே நாடார் தம்பிகளையும் திரும்ப கேட்குறேன். நான் என்ன மாபோசியா பயந்து விடுவதற்கு, சிறைச்சாலைக்கு அஞ்சு விடுவதற்கு? என்னை பொடியன் என்று நினைத்து விட்டார்கள். ஹே, நான் ஒரு சினிமா இயக்குனர் தானே, இவன் என்ன செய்து விட்டான் என்று நினைத்து விட்டான். யாரையோ சொல்றாரு, யார் நினைத்து விட்டாலும் சிறையில் அடைத்து விட்டால் பயந்து விடுவான், ஓடி விடுவான். மாப்போசி என்று என்னை நினைத்து விட்டானா? நான் என்ன மாப்போசியா? நான் சீமான். நான் என்ன சீப்பா ஆதித்தனாரா? இல்லை இல்லை, இப்படி சொடக்கு அடிச்சுக்கிட்டாரு. எனக்கு அது வராது. ஏன்னா இந்த விரலுக்கு கபடி விளையாட்டில் சுளுக்கி போச்சு, அதனால சொடக்கு சரியாக வராது.
நான் சீப்பா ஆதித்தனாரா? இல்லை, நெவர். நான் சீமான். என்ன நீ பார்க்கல, என் வீரத்தை பாருடா அப்படின்னு அண்ணன் நெஞ்ச நெஞ்ச இப்படி இப்படி நிறுத்தி காட்டி மாப்போசியையும் இழிவு செய்கிறார். சீப்பா சீப்பா ஆதித்தனார் அவர்களையும் அண்ணன் இழிவு செய்கிறார், கடுமையாக இழிவு செய்கிறார். நீங்கள் இந்த நா நாடார் தம்பிகள் வந்து அதையும் புரிஞ்சுக்கிடுங்க. எப்போது இழிவு செய்தார், எங்கே இழிவு செய்தார், எந்த நேரத்தில் இழிவு செய்தார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா வீடியோ இருக்குது. அடுத்த வீடியோவில் டக்குன்னு தூக்கி போட்டு காட்டுவேன்.